பொகவந்தலாவ பொகவான தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து தொட்டிலில் தொங்கிய நிலையில் 13 வயது சிறுமியின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் 14ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை மாலை 5:45க்கு இடம்பெற்றதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த சிறுமியின் வீட்டுக்கு உறவினர்கள் வந்திருந்த நிலையில் உறவினரின் குழந்தைக்காக கட்டப்பட்ட தொட்டிலில் குறித்த சிறுமி விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் சிறுமி தொட்டிலில் தொங்கிய நிலையில் காணப்பட்டதாக சிறுமியின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுமி தொட்டிலில் தொங்கிக் கொண்டிருந்ததை இனங்கண்ட சிறுமியின் சகோதரன் அயலவர்களை அழைத்து கூறியதை அடுத்து சிறுமியை மீட்டெடுத்த அயலவர்கள் பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குறித்த சிறுமி உயிரிழந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட சிறுமி பொகவந்தலாவ பொகவானி தோட்டத்தைச் சேர்ந்த 13 வயதுடைய மதுமதன் ஜென்சியா என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த சிறுமி பொகவானை தமிழ் வித்தியாலயத்தில் தரம் 7இல் கல்வி கற்று வந்ததாக தெரியவந்துள்ளது. இதேவேளை தொட்டிலின் சாரியால் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை சம்பவம் தொடர்பில் ஹட்டன் நீதிமன்ற பதில் நீதவான் புபுது ஜிந்தக்க தலைமையில் மரண விசாரணைகள் இடம்பெற்ற சிறுமியின் சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் பொகவந்தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.